எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கும்பம்ராசி சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க இந்த கும்பராசி. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ப முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த பதினைந்து நாட்கள் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க, இவங்களுக்கு பலன்கள் எல்லாம் யோகமாக அமைஞ்சிருக்கா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம்ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த மாதம் உங்களுக்கு பல புதிய அனுபவங்களை வா உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே படைப்பாற்றல், சமூக அந்தஸ்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல முயற்சி செய்வீங்க. உங்களோட திறன் திறன்கள் எல்லாமே அடையாளம் கண்டு முன்னேற வேண்டிய ஒரு நேரமாக இந்த நேரம் பார்த்திங்களா உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே தொழில் மற்றும் நிதி அடிப்படையில் நீங்கள் சில நேர்மறை மாற்றங்களை அனுபவிக்கலாம். உங்களோட யோசனைகள் மற்றும் திட்டங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி பண விரயங்களை புத்திசாலித்தனமாக கையாளவும் தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது ரொம்ப நல்லது. உறவுகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட நேரத்தை செலவிடுவது இது ஒரு சிறந்த வாய்ப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களோட திறமை. எந்த ஒரு பிரச்சனைகளும் இருந்துமே கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அமைதியுடனும் பொறுமையாகவும் தீர்க்க முயற்சி செய்யுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவும் சிறந்தது. மேலுமே இந்த கும்பராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போறீங்க? கும்பம்ராசி அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே செவ்வாய் உங்களோட வேலைகளில் தடை தாமதத்தை ஏற்படுத்துவாருங்க. மேலுமே விரயத்தை அதிகரிப்பார், தேவையில்லாத பிரச்சனைகளையுமே உருவாக்குவார். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுக்கு பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தும். தனாதிபதி குரு சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி இருக்கும். மேலுமே வியாபாரம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்ப்பு அனைத்துமே ஏற்படும். எதிரிகளோட மறைமுக தொல்லையுமே உங்களுக்கு நெருக்கடிகள் தரும். அப்படிங்கிறதுனால எந்த ஒன்றிலுமே நீங்கள் கவனமாக இருப்பது தான் இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் பார்த்திங்களா ஜீவனஸ்தானத்திற்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. தொழிலை விரிவு செய்ய முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி புதிய வேலை ஏதாவது தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். பணித்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த புதிய மாற்றங்களுமே கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பஸ்தானத்திற்கு குருவோட குருவோட பார்வை கிடைக்கிறதுனால மனதில் உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். பணப்புழக்கம் பார்த்திங்களா அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நவகிரக வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமா நவம்பர் பதினைந்தாம் தேதி மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நவகிரகங்களை வழிபடுங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டம் தீட்டுவதிலும் அதில் வெற்றி பெறுவதிலும் முதன்மையாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக இருக்க போகுது. இருந்தால் கூட கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்க போகுது. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பாருங்க. பெரிய பெரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வைப்பார். மேலுமே உங்களுக்கு முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் உங்களோட வாழ்க்கையில். வருமானத்துக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிகாட்டுவாருங்க. மேலுமே சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பார்த்திங்களா தவறானவர்களோட நட்பை உண்டாக்கி தவறான பாதைக்கு உங்களை அழைத்து செல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக புதியவங்கிட்ட கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே புதன் பார்த்திங்களா சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால என்ன தான் நீங்கள் திட்டம் தீட்டினா கூட அதில் ஏதாவது ஒரு தவறுகள் ஏற்படும். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு சில வேலைகளில் இறங்கி சங்கடத்திற்கு ஆளாகும் நிலையானது ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே ஒப்பந்தம் பத்திரங்களில் நீங்கள் கையெழுத்திடும் முன்னாடி நன்றாக படித்து பார்ப்பது ரொம்ப அவசியம். சப்தமாதிபதி பார்த்திங்களா சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தெய்வ அருளும் பெரிய மனிதர்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே உங்களோட செல்வாக்கு பார்த்திங்களா அதிகரிக்கும். விற்க முடியாத சொத்தை கூட விற்பது, வாங்க நினைத்த இடத்தை நீங்கள் வாங்குவது என ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். மேலுமே நீங்கள் செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. குடும்பத்திற்காக நீங்கள் சுபிட்ச நிலையானது உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே மாதிரி விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வகையில் அமையுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அனுமனை வழிபட உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் நவம்பர் பதினாறாம் தேதி இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ரொம்ப பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடத்தையிலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா கும்பம் ராசி புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தெளிந்த சிந்தனையும் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுது. மேலுமே ஞானகாரகன் குரு பார்த்திங்களா ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் வலுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உடல்நிலையில் ஏதாவது ஒரு சங்கடங்களானது இருந்து கொண்டே இருக்கும். மேலுமே வழக்கு விவகாரம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குருவோட பார்வைகள் ரெண்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். மேலுமே தம்பதிக்குள்ள பார்த்திங்களா ஒற்றுமை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வகையில் அமையும். மேலுமே நீங்கள் செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது.
அதே மாதிரி நீண்ட நாளாகவே வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளானது விலக போகுது. புதிய இடம், வீடு, வாகனம் இது எல்லாமே வாங்கும் நிலையானது உங்களுக்கு ஏற்படுத்தும். மேலுமே தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட புதிதாக நம்பிக்கை ஏற்படும். ஜென்ம ராசிக்குள்ள ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்கிட்ட மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களை பற்றிய ரகசியங்களை யார்ட்டையுமே சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு இன்னும் நல்லதாக சொல்லப்படுது. அதே மாதிரி அடுத்தவங்க பிரச்சனைகள்லையுமே நீங்கள் தலையிடாமல் இருப்பது ரொம்ப அவசியங்க. வெளிநாட்டு விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவை. வெளிநாட்டில் வசிக்கிறவங்க சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகாத வகையில் வாழ்வு நடத்துவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் படிப்பின் மீது ரொம்ப அக்கறை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் மாரியம்மனை வழிபட வாழ்வில் வளம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அமைய போகுதுங்க. பனிரெண்டு ராசிகள்லேயே மகரம் மற்றும் கும்பராசிக்காரர் பார்த்தீங்களா ம சனி பகவானோட ஒரு ராசிங்க. எனவே இந்த இரு ராசிகளுக்குமே சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரரை போல அவ்வளவு பாதகமான பலன்கள் இவங்களுக்கு சனி பகவான் தரமாட்டார். ஏன் அப்படின்னா கும்பம் ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரரை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. அவங்க எடுத்துக்கொண்ட வேலையில் பார்த்தீங்களா வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் படைத்தவங்க தான் நம்மளுடைய கும்பராசி நேயர்கள். இவங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்கள் எப்போதுமே பெறவும் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்திலுமே சிறப்பான முன்னேற்றத்தை அடையவும் சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதனால சனி பகவானோட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட தொடங்கும். மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் வழிபடுவதனாலும் வாழ்வில் செல்வ நிலை உயர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்களா பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் அஷ்டமி, இந்த நாள்லையும் கூட நீங்கள் வழிபடுவது ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலுமே கும்பராசிக்காரர் விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் கோவில்களுக்கும் நீங்கள் சனிக்கிழமை நாளில் எண்ணெய் தானமாக தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே போக்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் சனி பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால பொய் பேசுவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேணுங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானோட அருளானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். மேலுமே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அதையும் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசி நேயர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.